இன்று கேட்கக்கூடிய புண்ணிய கதை அடியேனுக்கு நாராயணனே, அந்த மகாவிஷ்ணுவே, லக்ஷ்மி நாராயணனே எனக்கு வந்து சொன்னது. இந்த கதை என்று சொல்லுவதை விட ஒரு வரலாறு. அடியேன் இங்கே சேலம் மாநகருக்கு வருகிறேன். சேலத்துக்கு வந்துட்டு ஒரு நாள் நானும் என் மனைவியும் தூங்கிக் கொண்டிருக்கிறோம். முதல்ல இங்கே செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் சொல்கிறார், வந்து என்னுடைய ஜீவசமாதி இருக்கிறது, அதிஷ்டானம் இருக்கிறது, அதை தேடி கண்டுபிடித்து வா அப்படின்னு சொன்னார். உடனே நான் என்ன செய்கிறேன், இங்கே கேட்குறேன், இங்கே செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதருடைய ஜீவசமாதி இருக்கிறதான்னு. எனக்கு அது வரைக்கும் அவரோட அதிஷ்டானம் இங்கே தான் இருக்குன்னு தெரியாது. உடனே ஏற்கனவே குருவாயூரப்பனை பற்றி பேசியிருக்கிறேன், ஆனால் எனக்கு இங்கே தான் அந்த அதிஷ்டானம் இருக்குன்னு தெரியாது. உடனே எனக்கு கனவிலே வருகிறது, நினைவிலே உள்ளுணர்வாக வருகிறது. செல்கிறேன். அங்கே சின்ன திருப்பதின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது சேலத்தில். அங்கே நானூற்று ஐம்பது வருடங்கள் முன் புற்றிலிருந்து பெருமாள் வெளிப்பட்டார். அவர் பல்லாயிரம் காலமாக இருக்கிறார். அவரை சென்று தரிசித்து விட்டு வருகிறேன். இந்த செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் அனந்த சென்று தரிசித்த உடனே என்னை மீறி ஸ்ரீ சுகர் புராணம், சுகர் வரலாறு என்றெல்லாம் சொல்லக்கூடிய வகையிலே சுகரின் கதைன்னு என் ஃபேஸ்புக் பேஜில் கூட போட்டிருப்பேன், பவானி ஆனந்தன்ட்டு. கடகடன்னு ஒரு பத்து பேஜுக்கு இருபது பேஜுக்கு தானாக வருது. ஸோ அப்படியே அனந்தராம தீட்சிதர் வந்து உள்ளக்குள்ளே எனக்கு வாய்ஸாக சொல்கிற மாதிரி இருக்குது. எழுத துவங்குகிறேன். அந்த பத்து பக்கங்கள் இருபது பக்கத்தை எழுதி முடித்து விடுகிறேன். ஏன் எப்படி எழுதினேன் என்று எனக்கும் தெரியாது. அதில் வார்த்தைகள் யார் தந்தார் என்றால் அந்த செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் தான் தந்திருக்க வேண்டும். எழுதிவிட்டேன். எழுதியவுடன் செங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் குரல் மீண்டும் கேட்கிறது, நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின்னா, நான் ஏன் இங்கே தவம் செய்தேன், இங்கே சுகபிரம்மம் இருக்கிறார், சுகபிரம்மம் என்னை அழைத்ததால் தான் நான் சேலத்திற்கு வந்து பாகவதத்தை, ஸ்ரீமத் பாகவதத்தை, கிருஷ்ணனை பற்றி உலகெங்கும் எடுத்துரைத்தேன், நீ கிருஷ்ணரை பற்றி பேசு அப்படின்னு வந்தது. அடியேன் ஜோதிடத்துறையிலே மிக பெரும் நிலைகளை இறைவன் தந்திருந்தாலும் கிருஷ்ணனை கண்ணனை பற்றி பேசு என்று சொல்கிறாரே என்று நினைக்கிறேன். எனக்குள் தானாக வார்த்தைகள் வர துவங்குகின்றன. வேறு எந்த நினைப்புமே இல்லை, தூங்கிட்டு இருக்கேன். தூங்கும் பொழுது என் மனைவிக்கும் எனக்கும் ஒரே கனவு, தாமரை பூக்களை எடுத்துக்கொண்டு ஏற்காட்டில் உள்ள சேர்வராயன் மலையில் உள்ள என் பெருமாள் கோயிலுக்கு வா அப்படின்ட்டு. அது வரைக்கும் நாங்கள் அந்த கோயிலுக்குள்ளார போனது கிடையாது. அங்கே இருப்பது லட்சுமி நாராயணன்னு கூட எங்களுக்கு தெரியாது. சரி, திடீர்னு அந்த குகைக்குள்ளே தவழ்ந்து செல்லணும்னு அந்த அமைப்பெல்லாம் எங்களுக்கு தெரியாது. திடீர்னு கனவு வருது, தாமரை மலர்களை எடுத்துக்கொண்டு வா அப்படின்னு. எனக்கும் அது ஒரே நேரத்தில் கனவு, என் மனைவிக்கும் ஒரே நேரத்தில் கனவு, ஒரே விதமான கனவு. அது கனவா இல்லது அந்த அறையில் அந்த லட்சுமி நாராயணனே தோன்றினானா என்பதும் இன்றும் நான் ம மலைத்து போயிருக்கிறேன். உடனே நான் என்ன செய்கிறேன், அங்கங்கே அந்த தாமரை பூக்களை திரட்டிட்டு, ஏன்னா ஏற்காட்டில் தாமரை பூக்கள் கிடைக்காதல்லவா, இங்கேருந்து எடுத்துக்கிட்டு திருப்பியும் கிளம்புகிறோம். வண்டி வாகனத்திலே கிளம்புகிறோம். அந்த குகைக்குள் சென்றால் அதே அமைப்பு, அதே காட்டிய நபர்கள், அதே போல் தாமரைப்பூவை தந்துட்டு வரோம். மீண்டும் வருகிறேன். மீண்டும் வந்த உடனே மறுநாளும் எனக்கு கனவு, என் மனைவிக்கும் அதே போல் தாமரை பூக்களை எடுத்துக்கொண்டு வா அப்படின்ட்டு திருப்பியும் ஒரு நாலஞ்சு தடவை செல்கிறேன். மீண்டும் சேர்வராய லக்ஷ்மி நாராயண பெருமாளும் அந்த தாயாரும் அந்த காவேரி அம்மா என்று சொல்லக்கூடிய அன்னை லக்ஷ்மியும் என்கிட்ட சொல்கிறா, எதுக்காக நீங்கள் இந்த சேலத்தில் வந்திருக்க அப்படின்னா, என் புகழை நீ உலக மக்களுக்கு எடுத்துரைக்க வேண்டும். இதை கேட்கப் போகிறவர்களுக்கு அநேக செல்வங்கள், அநேக நன்மைகள், ஐஸ்வர்யங்கள் கிடைக்க வேண்டும். எங்கள் இந்த கதையை கேட்பதனால் கேட்பவர்களுக்கு இனி வாழ்க்கையிலே வெற்றி மேல் வெற்றி வரும், தேனும் பாலும் என்று சொல்வார்களே, அதை போல் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், ஐஸ்வர்யம் கிடைக்கும்லாம் சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு இது ஒரு பத்து நாள் முன்னாடி நிகழ்கிற நிகழ்வு. மீண்டும் அமருகிறேன். எனக்கு எல்லாமே அந்த லக்ஷ்மி நாராயணருக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் மனசில் ஒவ்வொன்றா தோன்ற ஆரம்பிக்கிறது. எப்படி இந்த லக்ஷ்மி நாராயணர் இங்கே வந்தார், எங்கிருந்து வந்தார், எவ்வாறெல்லாம். அப்பொழுது கிருஷ்ண அவதாரத்திலே ஜாம்பவான் என்று ஒரு கரடி என்றும் சொல்லுவார்கள். அதாவது பிரம்மனின் நேரடி புதல்வர்களில் ஒருவராக இருந்தவர். பல ட்ரில்லியன் யுகங்களை கடந்து வாழக்கூடிய மனிதர் பேர் க ஜாம்பவான், சிரஞ்சீவிகளில் ஒருவர். அந்த ஜாம்பவானும் கிருஷ்ணனும் ஒரு சயமந்தக மணி என்பதற்காக ஒரு சிறு ஒரு சந்தேகத்தின் பேரில் ஒரு சிறு சண்டை நடந்ததாகவும், அந்த சண்டை நடந்ததும் ஜாம்பவான் வந்திருப்பது ஸ்ரீ கிருஷ்ணனே என்று உணர்ந்து அவரது தத்து குழந்தையாகிய ஜாம்பவதியை மனம் முடித்து குடிக்கிறார். இந்த ஜாம்பவான் மிக பெரும் சிவபக்தர். வாமன அவதாரத்திலே வாமனரை இருபத்தோரு முறை வலம் வந்த பொழுது சாட்சாத் ஸ்ரீ வாமனர் திருவிக்கிரமனாக மாறும் காலத்திலே இவருக்கு தனது வடிவமாகிய ஒரு லக்ஷ்மி நாராயணரை தருகிறார். இந்த லக்ஷ்மி நாராயணர் எங்கிருந்து உற்பவமானார்னு சொல்றார் திருப்பியும். அதாவது இந்த மன்வந்திரம், இந்த வாசுகியை வைத்து பாற்கடலை கடைந்து வந்தார்கள் அல்லவா, அப்பவும் ஜாம்பவான் உதவி செய்திருக்கிறார் அனைவருக்கும். அதற்கு பிரதிபலனாக வந்தது. அதாவது இந்த பாற்கடலை கடைந்த போது வந்த மகாலட்சுமி என்பவள் சேர்வராயன் மலையில் இருக்கக்கூடிய அந்த மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒரு சின்ன விக்கிரகம் இருக்கும். அந்த குகைக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஏற்காடுக்குள்ள, அவங்க காலம் காலமாக காலத்தை கடந்து இன்றும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இந்த மகாலட்சுமியை நினைப்பதாலோ இந்த மகாவிஷ்ணுவை நினைப்பதாலோ என்னென்ன பெரும்பயம் கூடும் என்று சொல்கிறார். அணுவினால் பழுதுவர அரங்கனே காப்பு கண்டாய் அல்லல் போக்கும், அரும் துயர் போக்கும், பெரும் நலம் தரும் கான் என்றார். அப்போது நான் உடனே கேட்குறேன், இந்த மகாலட்சுமியை வழிபட்டால் என்ன நன்மை கிடைக்கும் என்று சொல்லும் பொழுது, இந்த மகாலட்சுமியும் மகாவிஷ்ணுவும் சேர்வராய பெருமாள் மலையில் இருப்பவர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது. இப்பொழுது ராஜப்பிளவை, இரத்தப்பிளவைன்னு எல்லாம் பல்வேறு ரோகங்கள் சொல்கிறான். அந்த ரோகங்கள் நிலையது தீரக் காண்பர், நிலையான வாழ்வது பெறக் காண்பர். நித்தியமும் சத்தியமாய் யாம் உரைப்போம் ஸ்ரீ சுகர்தன் மொழிதன்னால் சுகிர்தமாய் உரைத்தோம் சிவசிவ கண்டிடு இத்தலத்தே ஏகி சேர்வராயன் தன்னை கமலப்பூவால் கண்டு துதிக்க அன்விதமே வாழ்க்கையிலே ஆதித்யன் உதித்த நிலை காண்பர்னர். அதாவது யார் ஒருவர் ஏற்காட்டிலுள்ள சேர்வராய மலை பெருமாளையும் மகாலட்சுமியும் லக்ஷ்மி நாராயணனையும் அந்த தாயாரையும் மனதார வழிபட்டு அம்மா லக்ஷ்மி நாராயணா அம்மே அப்படின்னு ரொம்ப மனசுருகி வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்விலே நிலை பெற்ற இன்பத்தை காண்பர், தீராது என சொல்லக்கூடிய துன்பங்கள் துயர் தீரக் காண்பர், அல்லல் அகலும் என்றெல்லாம் சொல்லத் துவங்கினார். சொல்லத் துவங்கின உடனே ஸ்ரீ சுகரிடம் கேட்டோம், எவ்வாறு இதெல்லாம் நான் போய் எங்கே சொல்லி மக்களுக்கு போது சொன்னார், யாம் இத்தலத்தே ஏகி தவத்தில் இருந்த காரணத்தால் கிளியாறு என்று உரைக்க கண்டர். அதாவது ஏற்காட்டு மலையிலே அங்கே ஸ்ரீ சுகர் தவத்தில் அமர்ந்த காரணத்தினாலே பலகாலம் லக்ஷ்மி நாராயணா லக்ஷ்மி நாராயணான்னு சொல்லக்கூடிய காரணத்தினாலே அந்த இடத்திற்கு பெயர் கிளியாறுன்னு அங்கே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதை தவிர கரடியூர்னு உண்டு. அது என்னன்னா ஜாம்பவான் அனுதினமும் இன்றும் நித்தமும் அங்கே வெவ்வேறு வடிவுகளில் வந்து லக்ஷ்மி நாராயணனை தொழுது கமலப்பூ கண்டு அர்ச்சிக்க, அகத்தியனும் காவேரி தன் தாயும் அர்ச்சிக்க. அது என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய லக்ஷ்மிக்கு பேர் காவேரி அம்மா. காவேரிக்கும் அவள் அன்னையாக விளங்குகிறாள். அப்பொழுது சப்த புண்ணிய நதிகள் என்று சொல்லக்கூடிய காவேரி அன்னையின் அன்னையாக விளங்கக்கூடியவள் மகாலட்சுமி. அவளை அவ்விதம் துதிக்க அவ்விடம் துதிக்க நலம் பெறுவர், தீரா ரோகம் தீரக் காண்பர், சோகம் தீரக் காண்பர், பிணியது நீங்கும் வாழ்க்கையிலே பனிபோல் வந்த துயரது மாளக் காண்பர், நலம் பெறச் சூழக் காண்பர், எண்ணமது திண்ணமாய்க் கொண்டோர் ஏற்றம் மிகப் பெறுவர், ஏற்காடு சென்று சேர்வராயன் மலைதன்னிலே சிவசிவா என்ன உரைப்போம் அகத்தியனும் அவ்வழி கண்டான் என்றார். அப்போ அகத்திய மகரிஷியே அவ்விடம் சென்று அங்கே சேர்வராய பெருமாளை, அந்த மகாவிஷ்ணுவை, லக்ஷ்மி நாராயணனை, அது மட்டுமல்ல ரிஷ்யசிருங்க மகரிஷி என்று சொல்லக்கூடிய கலைக்கோட்டு மாமுனிவன், ரிஷ்யசிருங்கபுரத்தை உருவாக்கியவன், குலுல இன்னைக்கும் தவத்தில் இருக்கிறார். குலு மணாலியில் இருக்கக்கூடிய அந்த ரிஷ்யசிருங்க மகரிஷி, அன்னை சாந்தா, ராமருக்கு மூத்த சகோதரி அன்னை ச சாந்தா ரிஷ்யசிருங்க மகரிஷி. அந்த கலைக்கோட்டு மாமுனிவன் தானும் தினமும் தான் வேறொரு வடிவுற்று வந்ததொரு காரணத்தால் பெற்ற புகழ் ஏதுரைப்போம் கண்டாய் குழந்தாய் என்று சொன்னார் ஸ்ரீசுகர். அதாவது இந்த இடத்துல வந்துட்டு அங்கே ரிஷ்யசிருங்க மகரிஷி தினமும் தவம் செய்கிறாரே, அந்த புகழை ஏதுரைப்போம். ராமசுவாமி என்பர் கிருஷ்ணனை எவ்விதம் அழைத்தால் என்ன, அவ்விதம் அவன் காட்சி தந்திடுவான் கான். பாகவதத்தில் யாமுரைத்தோம், அவன் பதம் தனை நினைத்தாலே பெரும் புகழ் கிட்டும், உயரம் காணா உயரம் கிட்டும், கண்டிடுவாய் கண்ணே கண்டதொரு முழையுரைப்போம், மன்னனும் மிக்க புகழ் பெறுவர் அப்படின்னார். அதாவது என்னன்னா, இந்த இடத்திலே வந்து கிருஷ்ணா கண்ணா கோவிந்தா கோபாலா ஹரே கிருஷ்ணா ராதான்னு சொல்லிட்டா மன்னன் எனும் புகழ் பெறுவர்னார். அதாவது சிலருக்கு வேலை உயர்வு தேவைப்படும், நல்ல வேலை தேவை, ஒரு மன்னன் போன்ற ஒரு அரச பதவி தேவை. அதெல்லாம் மங்களங்கள் கூடிடக் கண்டோன் மங்களந்தன் நாளில் வந்து கமலப்பூ கண்டிடில் கார்முகில் வண்ணன் கருணை செய்வான், கருணை செய்த காரணத்தால் பூரணம் பெற்று பொலிந்த பாலகர் இவர் என்று அனைவரும் புகழ்ச்சாற்றுவர் கான் அப்படின்னார். அப்படின்னா என்னன்னா, நல்லதொரு நாளில் மங்கள நாள், மங்கள நாள்னா செவ்வாய்க்கிழமையில இந்த இடத்திற்கு வந்து சேர்வராய பெருமாளை ஏற்காட்டில் கண்டு தாமரை பூவை அங்கே வைத்து அர்ச்சித்து, அப்பா கண்ணா கமலக்கண்ணா கார்முகில் வண்ணா உன்னை கண்டிட்டோமே எனக்கு உதவுன்னு மனதார வேண்ட துவங்கினால் வீட்டிலே மங்களங்கள், ஒரு திருமணம் நடக்கணும், ஒரு குழந்தை பேறு, பாக்கியங்கள் பெருகக் காண்பர். பொங்கிடும் நல்வண்ணம் பொன்மகள் வந்து தங்க இன்று உன் நாவில் யாம் உரைத்தோம், உரைத்த வண்ணம் வேந்தனது நாளிலே வேதனைகள் தீரக் காண்பர். வெங்கடேசா ஸ்ரீனிவாசா பக்தவத்சலா என்று அவ்விதமே அவ்விடமே இன்று ஏற்காட்டில் நேர்கோட்டில் விற்றிருக்கும் அந்த பாலகனை கண்டு போற்றுனர். அதாவது வியாழக்கிழமையில இதே ஏற்காட்டிற்கு வந்து அங்குள்ள சேர்வராய பெருமாளை வேண்டி வணங்கி வரம் பெற்றுவிட்டால் வீட்டில் குரு என்று சொல்லக்கூடிய அந்த பிரகஸ்பதி குருவாயூரப்பனது பரிபூரண கருணையினாலே தங்கம் பொங்கிட தங்கிடக் காண்பர் அப்படின்னார். அப்பொழுது வீட்டிலே செல்வம் பெருக வேண்டும், புத்திர பௌத்திர சௌபாகியங்கள் பெருக வேண்டும். இதற்கெல்லாம் காரணமாக விளங்கக்கூடியவர் அந்த சேர்வராய பெருமாள். எனவே எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ இன்றிலிருந்து ஏற்காட்டு சேர்வராய பெருமாளை நினைத்து லக்ஷ்மி நாராயணா லக்ஷ்மி நாராயணா லக்ஷ்மி நாராயணா என்று வேண்டி வணங்கும். வயதானவர்கள் செல்வது சிரமம், ஏன்னா அது குகை தவழ்ந்துட்டு தான் போகணும். உடல்நிலை சரியில்லாதவங்களும் செல்வது சிரமம். எனவே எப்பொழுதுமே அப்பொழுதைக்கு இப்பொழுதே சொல்லி வைத்தேன்ற மாதிரி இளைஞர்களாக இருக்கிறவங்க, ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அந்த இதில் இருக்கிறவங்க ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு, அதுவும் அந்த கு-, கு-, இதுக்குள்ளே சொல்லுவாங்க, அது குகை அமைப்பு, நிறைய பேர் உள்ளே போய் அப்படியே அடைஞ்சிக்கிட்டா வழிபடுறது சிரமம். ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் ஒருத்தர், ஒருத்தர் வந்ததுக்கப்புறம் ஒருத்தர். தாமரை பூனா நீங்கள் கீழேயே சேலத்துலேருந்து வாங்கிட்டு போயிடுங்க, ஏன்னா ஏற்காட்டு மலையில் கிடைக்கிறது இல்லை. எனினும் அந்த ஏற்காட்டு மலையிலே இற்றிருக்கும் ஸ்ரீனிவாசன் வெங்கடேசன் புகழை இனி உரைப்போம். அவன் அவனருளால் அவன்தாள் வணங்கி என்று சொல்லுவதைப் போல இன்று என் வார்த்தை அவன் வார்த்தை, எனதுரை தனதுரையாகக் கண்டான் அந்த பாலகன் நாராயணன், லக்ஷ்மி நாராயணன். அவன் சொன்ன சொல்லச் சொன்ன செய்தி தன்னை உரைக்கத் துவங்கினோம். சித்திரை முழுமதி தன்னாலில் மக்கள் நலம் பெற இன்றே இவ்வார்த்தை உதித்தோம். இனி வரும் காலம் நலம் பெற அந்த லக்ஷ்மி நாராயணன் சேர்வராய பெருமாளை வணங்குவோம். பலருக்கும் தோன்றியிருக்கலாம், இன்று நான் பேசியது ஒரு கவிதை நடையிலே இருந்தது என்ன. இந்த கவிதை நடையை அவ்வப்போது கேட்க துவங்குங்கள். இது யான் பேசியதல்ல, சுகர் சொல்ல சொல்ல அந்த சுகபிரம்ம மகரிஷியானவர் சொல்ல சொல்ல அந்த வார்த்தை என் முன் தோன்ற தோன்ற அது என்ன தோன்றியதோ அப்படியே நான் பேசிட்டேன். எப்பவுமே நான் எடிட் பண்ணுவேன். இந்த வீடியோவை நான் எடிட் பண்ண போகிறதில்லை. ஏன்னா மக்களுக்கு அப்படியே ஸ்ரீ சுகர் சொன்ன கருத்துக்கள் சென்றடையட்டும், எல்லாரும் நலம் பெறட்டும். சிவ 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 சிவ.